ஹாய், Madurai Food Studioவோட ப்ராடக்டான முளைக்கட்டிய சத்து மாவு 18 பொருட்கள் கொண்ட ஹெல்த்தி மிக்ஸ் இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அரை கிலோ 1 கிலோ available இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டூடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் kara chutney எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ஹோட்டல்லலாம் கொஞ்சம் ஸ்பைஸியாக கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு spicy chutney தான். இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த chutney செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, 2 தக்காளி, 4 இல்லைன்னா 5 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா. இவ்வளோதாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வரமிளகா, பூண்டு இது எல்லாமே நல்லா வறுபடணும். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வரமிளகா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் நம்ம வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருப்போம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த chutney வந்து ஹோட்டல்ஸ்லலாம் இந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க. kara chutney ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் ஸ்பைஸியாக இருக்கும். உங்களுக்கு இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி, உங்களுக்கு புளிப்பு தன்மை தேவை அப்படின்னா நீங்கள் 3 கூட சேர்த்துக்கலாம், இல்லைனா 2 போதும். ஸோ 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ பூண்டு, வரமிளகா, வெங்காயம், தக்காளி இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த காஷ்மீரி சில்லி தான். இல்லை நார்மல் உங்களுக்கு வரமிளகாய் இருக்குது அப்படின்னா காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போது நான் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இப்போது ஃபைனலாக இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், புதினா ஆட் பண்ணுறோம். புதினா வந்துட்டு ரொம்ப வதங்கக்கூடாதுங்க, லைட்டாக தான் வதங்கணும். ஸோ புதினா ஆட் பண்ண உடனேயுமே நீங்கள் வந்து கொஞ்ச நேரத்துலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. புதினா நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறும். kara chutney வந்து அந்தளவுக்கு காரமாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்து புதினா ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை கிளறி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஹோட்டல் ஸ்டைலெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் போட்டுட்டு வந்துடலாம்.
ரொம்ப ரொம்ப சூப்பரான இட்லி தோசைக்கெலாம் அருமையான ஒரு பர்ஃபெக்டான சைடிஷ் தான் இது. இதை நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ வாங்க மிக்சியில் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ நான் உப்பு போடலை, ஸோ அதனால் இப்போ போட்டுக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த chutney பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இதனுடைய கலரே அந்த வரமிளகா தான். நார்மல் வரமிளகால இந்தளவுக்கு கலர் வராதுங்க. அதனால தான் வந்து காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணுறது. அது வந்து காரமும் கம்மி தான். உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸோட ஒரு kara chutney கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வயிற்றுக்கும் ஒன்றுமே பண்ணாதுங்க. இந்த கார சட்னிக்கு ஒரு சூப்பரான இட்லி இருந்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் சாஃப்டான இட்லி அரைக்கிறதுக்கு உங்களுக்கு டவுட் இருக்கா? நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புதிய ரெசிப்பியில் சந்திப்போம். Thank you.